ஏதோ புதுசாக வச்சுருந்தாங்க, பொரிச்ச பேரிச்சம்பழமா, பேரிச்சம்பழத்தை கடல மாவில் முக்கி, மைதா மாவா கடல மாவான்னு தெரியல. அது நோன்பு திறக்கையில் உங்களுக்கு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். இந்த ஐட்டங்கள் உறவுகளே, இன்னைக்கு நோன்பு 22, மாஷால்லா 21 நோன்பு கட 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 கடன்னு ஓடிடுச்சு. இன்னைக்கு நம்ம எங்கே நோன்பு திறக்க போகணும்னு பிளான் பண்ணோம். பட் அல்ஹம்துலில்லாஹ் நேற்று மக்கா போயிட்டு வந்ததுனால வெரி சோ டயர்டு. ஓகேயா, எத்தனை மணிக்கு எந்திரிச்சேன்? ஃபஜ்ரை முடிச்சுட்டு படுத்தேன், 1 மணிக்கு எந்திரிச்சேன். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா, மணி இப்போ 5:45. 5:45 மணிக்கு நம்ம மலையாள கடைக்கு, கேரளா கடைக்கு போயிட்டு கொஞ்சம் வடை கிடை அவங்க என்ன வச்சுருக்காங்களோ அதை அப்படியே ஒரு ஓரலாக கொஞ்சம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் நம்ம மேடத்தோட அம்மாவோட சாப்பாடு விடணுமா கொடுத்துட்டு டக்குன்னு வந்து நம்ம வீட்டிலேயே ஒரு நோன்பு திறந்துருவோம் அப்படிங்கிற பிளானில் இப்போ நம்ம கேரளா கடைக்கு போய்கிட்டு இருக்கேன். இன்ஷால்லா அந்த கேரளா கடையில் போயிட்டு என்னென்ன வச்சுருக்காரு மச்சான் அப்படின்ட்டு போய் பார்த்துட்டு அப்படியே அதை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வாங்க நம்ம இப்போ கேரளா கடைக்கு போவோம். கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். காரணம் என்னென்னா, அந்த கேரளா கடைக்கு எதிர்த்த மாதிரி ஃப்ரீயாக கொடுப்பாங்க சாப்பாடு. இப்போ நோன்பு திறக்கிறதுக்காக சாப்பாடு கொடுப்பாங்க. அதுக்காக மக்கள் கடுமையான கூட்டமாக இருக்கும். டிராஃபிக்கு வண்டி போடுறதுக்கு இது கிடைக்காது. அதுக்கிட்ட போலீஸுக்கு வந்துட்டாருவாங்க. டிராஃபிக் கிளியர் பண்ணுறதுக்கு கிளம்பி போயிட்டுருக்காரு போலீஸு. பக்கத்து கடை தான் கேரளா கடை. அதில் கேரளா கடை கேரளா கடைன்னு சொல்கிறேன், நீங்கள் ஒன்றும் இது நினைக்க வேண்டாம். அந்த கடைக்கு பேராலே கேரளா ரெஸ்டாரண்ட் தான். ஓகேயா, கேரளா ரெஸ்டாரண்ட் சைடில் எழுதிருக்காங்க கேரளா ரெஸ்டாரண்ட். வந்துட்டோமா, கேரளா ரெஸ்டாரண்ட் வந்துட்டோமா. இப்போ அடே அப்பா மச்சான் நிறைய ஐட்டம் அடிக்க வச்சிருக்காரு வெளியே. என்னென்னு போய் பார்ப்போம். நிற்கிறான் பாருங்க. இன்னொரு கால் மணி நேரத்தில் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே ஃப்ரீ சாப்பாடு, ஃப்ரீ இஃப்தார் சாப்பாடு, வெறும் சாப்பாடு மட்டும் கொடுப்பாங்க. ஏன்னா அது ஹோட்டலு, புகாரி ஹோட்டலு. அந்த ஹோட்டல்லேருந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க எல்லாருக்கும்.
പറയും. ഈത്തപ്പഴം.
இது என்னது?
ഈത്തപ്പഴം.
ஈத்தப்பழமா?
ഈത്തപ്പഴം പൊരിച്ച് പക്കവട, പഴംപൊരി, chicken roll, cutlet, samosa 3, vegetable, beef, chicken.
ஆ ஆ ஆ okay, Vegetable, Okay.
Beef, chicken.
நம்ம வந்து உள்ள நுழையிலும் பிஸி ஆகிட்டார். 10 நிமிஷமாக நிற்கிறேன் வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஆள் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ நம்ம வந்து சிக்கன் ரோலும் அது ஈத்தம்பழம் பொரிச்சதும் கேட்டிருக்கோம். தரங்களான்னு பார்ப்போம். பக்கோடா, நம்ம ஊர் பக்கோடா. இது வந்து பேரிச்சம்பழம் பொரிச்சதான். பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. 2 ரியாலுக்கு 4. இது வந்து நம்ம ஊரில் பொரிப்போம்ல அந்த ஐட்டம். இது சிக்கன் ரோலு, இது சிக்கன் கட்லெட்டு, இது வந்து மட்டன் சமோசா, இது வந்து சிக்கன் சமோசா, இது வந்து வெஜிடபிள் சமோசா காலியாயிருச்சு. மச்சான் எனக்கு ஒரு 4 இது ரோலு.
നാല് റോള്.
4 ரோலு, 4 ரோலு.
നാല് റോള്.
பேரிச்சம்பழம் பொரிச்சது.
ചട്നി ചട്നി.
4 ரோல் எத்தனை ஆகி?
നാല് റോള്, ഇത് 6 റിയാൽ.
6 ரியாலு. இது பேரிச்சம்பழம் பொரிச்சது, பேரிச்சம்பழம் பொரிச்சது, பொரிச்ச பேரிச்சம்பழம் அது 2 ரியாலு.
ആ.
எத்தனை 2 ரியாலுக்கு?
2 റിയാൽക്ക് നാല്.
2 ரியால் கொடுங்க. சூடாக போடுங்க, சூடாக போடுங்க.
ഇത് എടുക്കുമ്പോൾ കൊണ്ടുവരും.
ஓகே டன், நமக்கு முடிஞ்சுச்சு.
ആറ് എട്ടായി.
8ஆயா? சிக்கன் ரோலும் பொரிச்ச ஈத்தம்பழமும் வாங்கி பேரிச்சம்பழமும் வாங்கியிருக்கோம். இன்ஷால்லா வாங்கிட்டு நோன்பு திறக்க போகிறோம். இப்போ நோன்பு திறந்துட்டு நோன்பு திறக்கையில் என்னென்ன எப்படி ஒன்று உங்களுக்கு காட்டுறேன், பார்ப்போம். ஏதோ புதுசாக வச்சுருந்தாங்க பொரிச்ச பேரிச்சம்பழமா. பேரிச்சம்பழத்தை கடல மாவில் முக்கி, ஒரு மைதா மாவா கடல மாவான்னு தெரியல. அது நோன்பு திறக்கையில் உங்களுக்கு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். ஆமாம், வாங்கிட்டோம். மணி இப்போ 6 மணி கரெக்டாக. 6:40க்கு நோன்பு திறப்பு. போயிட்டு மேடத்து வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டு அம்மா மேட்டத்தை அம்மா வீட்டுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எங்கே சாப்பாடு எடுத்தோமோ அதே இடத்துக்கு நோன்பு திறக்க வரணும். பட் ரொம்ப டிஸ்டன்ஸுக்கெல்லாம் கிடையாது, ஆனால் டிராஃபிக் அதுதான் சிக்கல். வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகேயா? இன்ஷா அல்லாஹ் நம்மளோட வீடியோவை பாருங்கள். இன்னும் ஒரு 7-8 வீடியோ வரும்னு நினைக்கிறேன். பட் இடையில வந்து ஒரு 2 நாள் மட்டும் வீடியோ போடலை. அது காரணம் வந்து இதுக்கு முதல்ல வீடியோவில் நான் சொல்ல மறந்துட்டேன். எல்லோரும் மக்காவுக்கு போயிட்டோம். அதுவும் இல்லாமல் நம்ம உறவினர்கள்லாம் வேறு மக்காவுக்கு யார் வீடியோ வந்து நம்மளுடைய அப்லோட் பண்ணுவாரோ அவர் வந்து உம்ரா செய்கிறதுக்காக ரியாத்துலேருந்து மக்காவுக்கு வந்துட்டார். அதனால அந்த 2 நாள் வீடியோ போட முடியலை. அடுத்தடுத்து வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் ரெகுலராக வரும். நம்மளுடைய வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகளே, நிறைய பேர் பார்க்குறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க, அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேயா? மணி சரியாக 6:17. எப்படியும் ஒரு வர்றதுக்கு 20 நிமிஷம் ஆயிரும். நோன்பு திறக்கிறோமா இல்லை வழியிலே நோன்பு திறக்கிறோமா ஒன்றும் தெரியலை. வேலை இல்லை, கொண்டே கொடுத்தோன்னே டக்குன்னு வர வேண்டியதுதான் இன்ஷா அல்லாஹ். பார்ப்போம் இன்றைக்கி எங்கே எல்லாம் நோன்பு திறக்கிறாங்க. இப்போ மினிஸ்டர் போது பாருங்க, மினிஸ்டர் வண்டி போயிட்டுருக்கு பாருங்க முன்னாடி, நமக்கு முன்னாடி போயிட்டுருக்கு. நடுவில் போகிறது மினிஸ்டர். ஃபஸ்ட்டு வண்டி செக்யூரிட்டி, நடுவில் போகிற பென்ஸு, அதுக்கு பின்னாடி செக்யூரிட்டி வண்டி.
இங்கே கடைசியில் நம்ம போகிற ஏரியாக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காரு மினிஸ்டரு. 6:34 வீட்டுக்கு வந்துட்டோம். மணி 6:35 ஆயிடுச்சு. இன்னும் கரெக்டாக 4 நிமிஷம் இருக்குது நோன்பு திறக்க. அல்ஹம்துலில்லாஹ் தஸ்லீம் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் நோன்பு திறக்கிறதுக்கு. நம்மளும் போய் கலந்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. இந்த ஐட்டங்கள்
तुम्हारा नीचे ला रखा यार।
டொமேட்டோ, ஃபூலு, இது நம்ம ஆஸ் யூஷுவல் கஞ்சி, இது அப்துல்லா உட்காந்துட்டு வச்சுருவோம்.
वो अब्दुल्ला के
சமோசா, அல்பேக் பண்ணு, பேரிச்சம்பழம், குட்டி சமோசா, கேமர்,
ये समिस किधर है?
बुलेट
கேக்கு, டெலிஷியஸ் கேக்கு வேறு இதில் நெய் மேற்கொண்டு நம்ம வாங்கிட்டு வந்த ஐட்டம்.
समिस किधर है दिया? इधर कितना फास्ट समिस था किधर है?
இது வந்து புதுசாக வீட்டில் வந்து ஸ்வீட்ஸு, பிஸ்கட்டு, கேக்கு, தண்ணி, காவா ஓட்ட நீங்கள் நோம்பு திறக்க போகிறோம் பிஸ்மில்லான்னு.
அவன் சூப்பர்.
குட்டி சமோசா,
अब्दुल्ला एक्सटेंशन
في اكل.
பொரிச்ச பேரிச்சம்பழம்.
बहुत अच्छा बना यार। बोलो सुबह सही है वो बुलेट के नहीं लिया।
नहीं खाओ खाओ।
जरा समझ रखो।
ஆனால் டேஸ்ட்டாக தாங்க இருக்குது.
खाओ, कोई बात नहीं।
மைதா மாவு செஞ்சுருக்காங்க. நோன்பு 22 அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக நோன்பு திறந்தாச்சு. இன்னைக்கு வந்து ஒரு புது வர வந்திருக்காரு, அவர்தான் மிஸ்டர் புல்லட்டு. ஆமாம், அவர் நம்ம அப்துல்லா.
मैं को थोड़ा लगा है तो खाना खा रहा है।
இன்னைக்கு கொஞ்சம் கோபமாக இருக்கிற ஆள். அவர் தஸ்லீம், நம்ம பங்குதாரர். தஸ்லீம் அவர்தான் பங்குதாரர். அண்ணன் எந்திரிச்சு போயிட்டாங்க. உங்கள் சங்காத்தமே வேண்டாம் அப்படின்னு அண்ணன் எந்திரிச்சு போயிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு அல்லாஹ் கொண்டு சிறப்பான நோன்பு.
अब्दुल्ला
நோன்பு 22 திறந்துட்டோம்.
ये हटाओ।
आधा जो है तभी
நம்ம நினச்சி வந்தது வேறு, ஆனால் இங்கே வேறு லெவல் ஐட்டம் வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. இடத்துல ஒரு 15 ஐட்டம் இருக்கும் போல். எப்படி சாப்பிட முடியாது. இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு லுஹூரில் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கோம்.
ये क्रिस्मस ले लो।
துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
दिन में खाता है ना, अच्छे है।
ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.